வணக்கம். Jothida Palangal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த யூடியூப் சேனல் swayamvaraparvathi.org வெப்சைட்னால் வழங்கப்படுகிறது. திருமணத்தடை, திருமணம் ஆவதில் பிரச்சனை, கணவன் மனைவியிடையே பிரச்சனை ஆகியவற்றை நீக்குவதற்கு ஸ்வயம்வர பார்வதி பூஜை தினமும் நடைபெறுகிறது. விவரங்கள் முதல் கமெண்டாக பதிவிடப்பட்டுள்ளது. ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி 13 பிப்ரவரி 2019 அன்று நடைபெறுகிறது. ராகு பகவான் மிதுன ராசிக்கும் கேது பகவான் தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி மார்ச் 7ஆம் தேதி நடைபெறுகிறது. இவ்விரண்டு கிரகங்களும் நிழல் கிரகம் மட்டுமில்லை, மிகவும் சக்தி வாய்ந்தது. ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பவரும் இல்லை. பொதுவாக ராகுவோ கேதுவோ நமது ராசிக்கு 3, 6, 11ஆம் இடங்களில் இருந்தால் மட்டுமே மிகவும் நல்லது. ராகு கேதுவை பொறுத்தவரை இந்த 3 இடங்களை தவிர மற்ற இடங்களில் இருந்தால் அவ்வளவு நல்லதில்லை. அதன்படி பார்த்தால் ராகுவினால் நன்மை அடையப்போகும் ராசிகள் மேஷம், மகரம் மற்றும் சிம்மம். மற்ற ராசிக்காரர்கள் அனைவரும் அவ்வப்போது ராகு பரிகாரங்கள் செய்து வருவது நல்லது. அதேபோல் கேதுவினால் நன்மை அடையப்போகும் ராசிகள் துலாம், கடகம் மற்றும் கும்பம். மற்ற ராசிக்காரர்கள் அனைவரும் அவ்வப்போது கேதுவுக்கான பரிகாரங்கள் செய்து வருவது நல்லது. தற்போது ராகு கேது பரிகாரத்தினை பார்க்கலாம். பொதுவாக ராகுவிற்கான பரிகாரங்களில் 18 நெய் விளக்குகளும் கேதுவிற்கான பரிகாரங்களில் 7 நெய் விளக்குகளும் ஏற்றுவது ஐதீகம். இதற்கான காரணம் ராகு தசை நம் வாழ்வில் 18 வருடங்களும் கேது தசை நம் வாழ்வில் 7 வருடங்களும் வருவதுதான். ராகு பிரீத்தியாக 18 நெய் தீபங்களை மாரியம்மனுக்கு ஏற்றி வருவது நல்லது. மேலும் கோதண்டராமருக்கும் லக்ஷ்மி வராகருக்கும் பிரத்யங்கரா தேவிக்கும் 18 நெய் தீபங்களை ஏற்றுவதும் மிகவும் சிறப்பானது. கேது பிரீத்தியாக 7 நெய் தீபங்களை விநாயகருக்கு ஏற்றி வருவது நல்லது. மேலும் ஆஞ்சநேயருக்கும் சிவபெருமானுக்கும் 7 நெய் தீபங்களை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. ராகுவிற்கான நெய் தீபத்தினை சனிக்கிழமைகளில் ஏற்றுவதும் கேதுவிற்கான நெய் தீபத்தினை செவ்வாய்க்கிழமை ஏற்றுவதும் சிறப்பானது. ராகு காயத்ரி மந்திரத்தினை தினமும் 18 முறை சொல்லி வருவதும் நல்லது. ராகு காயத்ரி மந்திரம்: ஓம் நாகத்வஜாய வித்மஹி பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத்.
இந்த மந்திரத்தின் அர்த்தம், நாகத்தினை கொடியில் வைத்திருப்பவரை அறிவோம், தாமரை மலரை கையில் வைத்திருப்பவரை நினைத்து தியானம் செய்வோம், ராகு பகவானாகிய அவர் நம்மை காத்து அருள் செய்வார் என்பது இதன் பொருள். கேது காயத்ரி மந்திரத்தினை தினமும் 7 முறை சொல்லி வாருங்கள். கேது காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத். இதன் அர்த்தம், குதிரையினை கொடியில் வைத்திருப்பவரை அறிவோம், சூலத்தினை கையில் வைத்திருப்பவரை நினைத்து தியானம் செய்வோம், கேது பகவான் ஆகிய அவர் நம்மை காத்து அருள் செய்வார். இதுவே இதன் பொருளாகும். நன்றி, வணக்கம்.